சில நாட்களுக்கு முன்பு தஞ்சாவூர் மாவட்டம் கண்டியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு தாய் ஒருவர் மாற்றுத்திறனாளி மகனை வைத்துக்கொண்டு மிகவும் கஷ்டப்படுவதாக தனது மகனின் கல்விக்கு உதவி செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அது எங்களது மனதை மிகவும் பாதித்து விட்டது. ஸோ அதற்காக அந்த தாயின் வேண்டுகோளை ஏற்று இன்று எங்கள் அறக்கட்டளை சார்பில் ரூபாய் 1.5 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் இன்று வழங்கப்பட்டன. இதில் ரூபாய் 50,000 ரூபாய் என்பது அவர்களுக்கு ரொக்கமாக இன்று கொடுக்கப்பட்டது. அந்த மாணவனின் கல்வி செலவுக்காக இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டோம். மேலும் மீதி 1 லட்சம் ரூபாய் அளவிற்கு அவர்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் அளவுக்கான அரிசி, மளிகை பொருட்கள், புத்தாடைகள் உள்ளிட்டவை இன்று வழங்கப்பட்டன. விளிம்பு நிலை மக்களுக்காக ஜோதி அறக்கட்டளையானது தொடர்ந்து செயல்படும்.